சிவாய மகா முப்போதும் திருமையினி தீண்டும் ஆதி குளத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய வழிவழி தோன்றல் அடியார்க்கடியேன் திருவான்மையூர் சந்தோஷ் திருமேணி சிவாச்சாரியார் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம முக்கியமாக இந்த பதிவில் நவம்பர் மாதம் இராயிரத்தி இருபத்தி ஐந்திற்கு உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க அதாவது முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா பொதுவாகவே உங்களுடைய வாழ்க்கையில் கடன் சம்பந்தப்பட்ட தொல்லைகள் இருக்கா அல்லது வந்து உடல் வியாதிகள் சம்பந்தப்பட்ட உபாதைகள் இருக்கா அல்லது உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் மறைவு ஸ்தானத்தில் இருக்காரு அல்லது நீச்சஸ்தானத்தில் இருக்காரு அல்லது வந்து ஆறு எட்டு பனிரெண்டு இந்த மாதிரியான ஒரு மறைவு ஸ்தானத்தில் பலன் கொடுக்கக்கூடிய இடத்துல சூரியன் போய் மறைஞ்சிருக்காரு அப்போ வந்து உங்களுடைய ஜாதக ரீதியாக என்ன பண்ணணும் அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயங்களையும் அதே போல் உடல் வியாதிகள் கடன் அதே மாதிரி வந்து அது கடுமையான வேலை உழைப்புகள் இதன் மன சொற்ப வருமானம் இது எல்லாம் ஆறாம் பாவத்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாமே இந்த மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா அதற்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் இந்த ஜா வீடியோலேயே நான் உங்களுக்கு சொல்கிறேன் தெளிவாக சொல்கிறேன் இந்த வீடியோ முழுமையாக பாருங்க முக்கியமாக இந்த நவம்பர் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா கோச்சாரம் ரொம்ப அருமையாக இருக்குங்க முதல்ல குரு பகவான் வக்ரத்தில் ஆரம்பிக்கிறார் அதாவது க கடகத்தில் குரு பகவான் ஃபுல்லாக இருக்கார் அதே மாதிரி சிம்ம ராசியில் பார்த்தீங்கன்னா கேது பகவான் இருக்கார் சூரிய பகவான் நீச்சஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய துலா ராசியில் இருக்காரு அதே பகவான் புத பகவான் முதல்ல வக்ரத்தில் இருக்கார் பதினேழாம் தேதி வக்ரத்தை அவரும் நிறுத்தி செய்து கொள்கிறார் அப்புறம் பார்த்திங்கன்னா பதினேழாம் தேதி சூரிய பகவான் வந்து ஆகி விருச்சிக ராசிக்கு போயிடுறாரு அதே மாதிரி செவ்வாய் பகவான் இந்த மாதம் முழுவதுமே அவர் விருச்சகத்திலே தான் இருக்கார் சுக்கர பகவானை பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து கன்னிராசியில் இருக்கார் முதல்ல அப்புறம் மூணாம் தேதி பார்த்தீங்கன்னா அவர் வந்து துளாராசிக்கு வராரு மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழாம் தேதி இந்த மாதத்தினுடைய கடைசியில் அவர் மறுபடியும் ராசிக்கு வந்துடுறாரு அதே மாதிரி இந்த மாதம் முழுவதுமாகவே சனி பகவானும் ராகுபகவானும் கும்பராசியிலே இருக்கார் முதல்ல பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ரத்திலே தான் இந்த மாதத்தை ஆரம்பிக்கிறாரு இந்த மாதம் பதினேழாம் தேதி சனி பகவானும் வக்ரகதியை நிவர்த்தி செய்து கொண்டு நேர்கதிக்கு மாறுறாரு இந்த மூன்று கிரகங்களினுடைய வக்ரம் இருக்குங்க இந்த மாதம் குரு பகவான் பகவானுடைய வக்ரமும் இருக்கு குரு வக்ரம் எப்போ ஆரம்பிக்கிறார் பாத்தீங்க அப்படின்னா பதினெட்டாம் தேதி வக்ரத்தை ஆரம்பிக்கிறாரு அதனால இந்த மாதம் வந்து சரியா சொல்லப்போனா முதல்ல வரக்கூடிய அதாவது முதல் பகுதி பிற்பகுதி அப்படின்னு ரெண்டா பிரிச்சுக்கணும் இந்த மாதத்துல இந்த மாதத்தினுடைய பலன்கள் இரண்டாக முன்பாதி ஒருத்தவங்களுக்கு வேற மாதிரி இருக்கும் பின்பாதி ஒருத்தவங்களுக்கு வேற மாதிரி இருக்கும் அப்போது இந்த பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறதையும் தெளிவாக பார்ப்போம் அதே மாதிரி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய பண்டிகைகள் நிறைய விசேஷங்கள் கொண்ட மாதமாகவும் வருது இதனால என்ன நன்மைகள் எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்ப்போம் சிவாயனமாக விருச்சிக ராசிக்கு உண்டான பலன் எப்படி இருக்குதுன்றதை பார்ப்போங்க இந்த நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விருச்சிக ராசி கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதத்தில் என்ன ஒரு ஒரு நன்மை அப்படிங்கிறதையும் கவனிப்போம் அதுக்கு முன்னாடி ஒரு புதுபா விருச்சிக ராசிக்காரங்க அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கோட்பாடலாம் ரொம்ப வலிமையாக இருப்பாங்க அவங்களுக்குன்னு ஒரு என்ன விஷயங்கள் அந்த வைராக்கியம்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த வைராக்கியம் கொண்டவங்களாம் இருப்பாங்க விரிச்சுக்கிறாசிக்காரங்க வைராக்கியத்தில் ரொம்ப சிரேஷ்டமாக இருப்பாங்க இந்த இதான் என்னுடைய நான் இப்படி தாங்க இருப்பேன் இது என்னால் மாற்றிக்க முடியாதுங்க இது நான் அப்படின்னா அப்படி தான் இருப்பாங்க அது அவங்களாலேயே மாற்றிக்க முடியாது அப்பேற்பட்ட வந்து வைராக்கியம் கொண்டவர்கள் விரிச்சுக்கு ராசிக்காரங்க வைராக்கியம் என்றைக்குமே நல்லா தெரிஞ்சுங்க ஒரு ஒரு பெரிய நபராக ஒரு வளருவதற்கு மிக மிக முக்கியம் என்னென்னா அந்த வைராக்கியம் தான் நம்ம இருக்கக்கூடிய அந்த வைராக்கியம் இதை கொஞ்சம் சமரசப்படுத்திப்போம் நம்மளே நம்மளை சமரசப்படுத்தி போன்னு செஞ்சிங்கன்னா நம்மளோட வளர்ச்சிங்கிறது ஒரு சட் டைனில் அப்படி நின்றுக்கும் இந்த வளர்ச்சியே போதுமானதுங்கிற மாதிரி சமரசம் பண்ண மாதிரி ஆகிடும் அப்போ எப்போ நம்ம வைராக்கியத்தில் இருக்கிறோமோ அப்போது தானே அது நல்ல வளர்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப முக்கியம் அது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அதிகமாக இருக்கு அப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எப்படியான பலன்கள் அப்படின்னு கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதத்தினுடைய முற்பகுதியை விட பிற்பகுதி நல்லா இருக்கு இந்த முற்பகுதி கவனிச்சிங்கன்னா உங்களுடைய பன்னெண்டாம் பாவத்தில் சூரியன் மறைஞ்சிட்டாரு நீச்சமாகி போயிட்டாரு அது அவ்வளவு சுரப்பு கிடையாது அது மட்டும் இல்லை முற்பகுதியில் சனி பகவான் வக்ரத்தில் போகிறார் அர்த்தாஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி வக்ரத்தில் போகிறார் அது மட்டும் இல்லை சொல்ல அதே மாதிரி உங்களுடைய ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவருடைய பார்வை உங்களுக்கு கிடைக்கிறதுனால ஓரளவுக்கு நன்மைகள் இருக்கு ஆறாம் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஜென்மஸ்தானத்தில் செல்றதுனால உஷ்டமான சில உடல் உபாதைகள் ஏற்படுறதுக்கு ஏன்னா ஆறாம் இடம் உங்களுக்கு அதாவது ஃபயரி சைன்னு சொல்லுவாங்க நெருப்பு ராசின்னு பேர் உங்களுக்கு ஆறாம் இடம் அந்த நெருப்பு அவர் வந்து உங்களுடைய ஜென்மத்தில் இருக்கிறாரு அதனால உடல் உபாதை நெருப்பு சார்ந்த சில உடவுபாதை வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருங்க அடுத்ததாக அந்த புத பகவானும் கவனிச்சிங்க அப்படின்னா வக்ரத்தில் செல்கிறார் பதினொன்றாம் பன்னெண்டில் வக்ரம் அடைகிறது சரி கிடையாது அதே மாதிரி பதினேழாம் தேதி பிற்பகுதியில் பதினேழாம் தேதி மீது அவரும் வக்ரத்தை நிவர்த்தி செய்து கொடுக்குறார் சுக்கர பகவான் எட்டாம் தேதி இப்போ அந்த மூணாம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுடைய பன்னெண்டாம் பாதத்துக்கு வராரு பன்னெண்டாம் பன்னெண்டாம் படத்தில் வக்ரம் அடைகிறது உச்சம் படுறாரு ஆட்சி பலம் பண்ணுறாரு மறுபடியும் அதே சுக்கர பகவானை கவனிச்சிங்க அப்படின்னா இருபத்தி ஏழாம் தேதி உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு ஆக நல்லா புரிஞ்சீங்க முதல் பகுதியினுடைய கிரகநிலைகள் அவ்வளவு சுபிச்சமாக நிலை பிற்பகுதி ஒரு பதினேழு தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா அமோகமா இருக்கு உங்களுடைய நல்ல வளர்ச்சிகள் பொருளாதார ரீதியாக நல்ல உடல் உழைப்புகளுடைய ஏற்படக்கூடிய வருமானங்கள் ரொம்ப நல்லா இருக்கு சரி முதல்ல இந்த மாதத்தினுடைய முதல் பகுதி பார்த்தீங்கன்னா பகுதி அப்படிங்கிறது செலவுகள் அதிகமாக இருக்குங்க செலவுகள் நீங்க கட்டுப்படுத்தி தான் ஆகணும் செலவை நீங்க வந்து ஒரு செலவை செய்யும்போது ஒன்றுக்கு இருமுறை அல்லது மும்முறை கூட யோசிங்க மும்முறை யோசிச்சிட்டு யோசிச்சுட்டு இந்த செலவு செய்யலாமா இல்லி விட்டுரலாமா சரி இந்த செலவை செய்யணும் அப்படின்னா இதை ஒரு மாசம் கடத்தி பண்ண முடியுமா இந்த செலவை அப்படின்னு யோசிங்கல்ல ஒரு நாள் தள்ளி போடலாமா இல்லை ஒரு வாரம் தள்ளி போடலாமா இல்லை ஒரு மாசம் தள்ளி போடலாமா அல்லது ஒரு வருடம் தள்ளி போடலாமா அப்படிங்கிறத முயற்சி செஞ்சுட்டு அந்த செலவை செஞ்சா உங்களுக்கு நன்மை கிடைக்கும் இல்லைன்னா ஒரு ஒரு நாள் கழிச்சு அந்த செலவை செய்யுங்க இது மாதிரி கொஞ்சம் தள்ளி போடுவதன் மூலமாக உங்களுடைய செலவுகள் குறையும் ஒரு நல்ல விஷயத்த நான் சொல்ற விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா தேவையற்ற பிரயாணங்கள் ஏற்படும் தேவையற்றதான பிரயாணங்களா இருக்கு சரி ஒரு உபயோகதரமான பிரயாணம் போயிட்டு வந்தா நல்ல ஒரு பணங்காசுக்கார சம்பாதிக்கலாம் போயிட்டு வந்தால் நமக்கு பொருளாதார ரீதியாக நல்லா வந்து உங்களோட பிஸ்னஸ் நல்லா வளர்ச்சி நம்மளுக்கு பிரச்சனை சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்குது நல்ல ஒரு பிஸ்னஸ் ட்ரிப் நல்லா ஆயிடுச்சு அப்படின்னா அதுவும் இருக்காது தேவையற்றபடியான வளர்ச்சிகளாக அதாவது அலைச்சலாக கூட இருக்கலாம் அதுலேயும் கவனமாக இருக்கணும் விருச்சராசிக்காரங்க ரொம்ப தூர பயணம் இருக்க முதல் பதினஞ்சேதி விட்டுருங்க பின்னாடி வரக்கூடிய பதினஞ்சேதி சரிப்பா பின்னாடி ப நவம்பர் பதினேழு தேதிக்கு மேலே வரேன் அப்படிங்கிறத சொல்லிவிடுங்க அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா அடுத்ததாக உங்களுக்கு ஒரு நல்ல சிறப்பு என்ன அப்படின்னா இந்த மாதத்தில் வந்து வந்து உங்களுக்கு சூரியனால் ஏற்படுறதுனால சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க நவம்பர் மூணு பதினேழு ஆகிய ரெண்டு தினங்களும் திங்கக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் சோம பிரதோஷம்னு பேரு அதை வந்து ராசிக்காரங்க சிவபெருமானை கும்பிட்டீங்கன்னா நன்மைகள் நடக்கும் சரிங்களா அதுக்கப்புறம் இந்த மிற்பிற்பகுதிக்கு வருவோம் பிற்பகுதியை கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாசத்துல ரொம்ப நல்லா இருக்குங்க ரொம்ப அமோகமாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த சூரிய பகவான் ஜென்மஸ்தானத்திற்கு வராரு ஜென்மஸ்தான சூரிய பகவான் ஜீவனஸ்தானாதிபதி ஜீவனஸ்தானாதிபதி ஜென்மஸ்தானத்தில் வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது உங்களுடைய பொருளாதாரங்கள் வளரும் உங்களுடைய வாழ்வாதாரங்கள் நிச்சயமாக உணரும் எவ்வளவு தூரம் செலவுகள் அதிகமாக போச்சோ அது எல்லாம் கட்டுக்குள்ளே கொண்டு வரப்படும் செலவுகள் குறையும் பன்னெண்டுலேருந்து பார்த்து ஒன்று சூரியன் வந்தாலே செலவு குறைச்சிருவாரு செலவு தேவையற்ற செலவுகள் எல்லாம் இருந்தோ அது எல்லாமே நிவர்த்தி செஞ்சிருவாரு அடுத்தது கவனிச்சிங்க அப்படின்னா சூரியன் உங்களோட ஜென்மஸ்தானத்திற்கு வந்திருக்காரு இல்லைங்களா அதனால உடல் சுறுசுறுப்பாக இருக்க போறீங்க உடல் ஆரோக்கியமாக இருப்பீங்க குடும்பத்தில் ஏற்பட்டு கொடுக்கக்கூடிய பொருளாதார செலவுகள் எல்லாமே நிவர்த்தி அடைந்து நல்ல உடல் ஆரோக்கியமாக எல்லாருமே உனக்கு தேவையற்ற மருத்துவ சிறுவன் எல்லாமே குறைய போதுங்க அது மாதிரி பல நல்ல விஷயங்கள் பிற்பகுதியில் நடக்க போது இடம் முதலீடு வாங்குறதுக்கு அதே மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவதற்கு கூட பெரிய வாய்ப்பு உங்களை தேடி வர போகுதுங்க முக்கியமாக சொன்ன மாதிரி சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க நன்மைகள் நடக்கும்